வண்டிக்கு ரெண்டு கையும் இருக்குண்ணே, ரெண்டு சாவியும் இருக்குது. ஒன்று புஷ் பட்டனு, இது ஐஸ் கூலிங்காக வருது. 69,000 சொச்சம் ஓடி இருக்கு. ஏசியோட கூலு கண்டிஷனும் நல்லா இருக்கு. இந்த ஸ்டிக்கர் கூட பாருங்க, புதுசாக இருக்குது. தெரியுதுங்களா? அப்படியே ஒரிஜினல் கிலோமீட்டர் இருக்குது. எல்லா ஏசியும் ஒர்க்கிங் தான். एयर बैग पूरा कितना भाई साहब? 8 एयर बैग कितना है टोटल?
एयरबैग इसमें मेरे ख्याल से चार आते होंगे। 2015 में तो इतनी आती है।
டூல்ஸ் இருக்குது, ஸ்டெப்னியும் நல்லா இருக்குது. பின்னாடியோட ஏசி கண்ட்ரோலும் நல்லா தான் கூலிங்காக இருக்குது. அதுக்கு லெவலும் இங்கே வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மைனஸ்ன்னு சொல்ல போனால் லைட்டாக வீரல் விட்டுருக்கு கிளாஸ், அவ்வளோதான். இது பெரிய வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. தெரியுதுங்களா? அந்த கவர் கூட பிக்காம பாருங்க, வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. 69,000 ஓடி இருக்குது. இது ஹேண்ட் பிரேக் போட்டுருக்கிறதுனால எந்த இஷ்யூவும் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அதிகாரியோட வண்டி.
மைனஸ் ஒன்ல இந்த ஒரு கிராக் தான், இது மட்டும்தான் லைட்டாக இருக்குது. மீதிபடி ஒன்றும் கிடையாது. வண்டி தெளிவாக இருக்குது. மாடலு 23/11/2015, கவர்மெண்ட் அதிகாரி வண்டி. வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த அட்வொகேட்டோட வண்டி W8 நம்ம அண்ணனுக்கு பாண்டிச்சேரியில் தான் வாங்கியிருக்கோம். அவர் வரல. நல்ல ரேட்டுக்கு கம்மியான விலையாக இருந்தாலும் குவாலிட்டியாகவே முடிச்சு கொடுத்துருக்கோம். ஓகே, thank you bus. இப்போ இதை பார்த்தீங்கன்னா அந்த வண்டி போல் யாராக இருந்தாலும் குவாலிட்டி உங்களுக்கு குறையாது. அதை நான் காட்டிக்கிறேன், அப்படியே கேட்காட்டுங்க. நம்பரை பார்த்துருப்பீங்க. இதை எப்படி இருக்குன்னு அது வீடியோ மூலியமாகவே உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இதில் மைனஸ் சொல்ல போனால் அப்படி தான் இருக்கும். அது பாருங்க. இப்போ இது நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கடுத்தது அவங்களுக்கு எப்படி லோடு ஏறுறது எல்லாம் A to Z உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஃபுல்லாகவே வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு காட்டுறேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிலோமீட்டரை பார்த்துங்க.
क्या बोलते स्टार्ट नहीं हो रही।
நம்ம டிரான்ஸ்போர்ட்டு அப்புறம் எல்லாமே வந்தாச்சு. ஹாய்.
हाय, हरिओम शर्मा। लगता है मैं भी लेके आऊंगा।
பார்த்துங்க நண்பர்களே, டிரான்ஸ்போர்ட்லேருந்து வந்தாச்சு. இப்போ இது நம்ம நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை இதுலேயே வச்சு அனுப்பி விட்ருவோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வரணும் அவசியம் கிடையாது. ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டாக தான் இருக்கும். அவருக்கு ஒரு தடவை சொல்லி தான் அண்ணா வரணுமா இருக்காது. உங்க வந்தாலும் வாங்க, வேணாம்னாலும் வேணாம் அப்படின்னா, இல்லைன்னா நீங்களே எடுத்துருங்க. அப்போ நம்ம வீடியோ எடுத்து டோட்டலாக அனுப்பிட்டோம். இப்போ டிரைவ் பண்ணி எல்லாமே போயிட்டுருக்கோம். பட் அவங்க போயிட்டு லோடு ஏற்றுறது எனக்கு வீடியோ அனுப்பிடுவாங்க. அதுக்கடுத்தது ஆக்சுவலாக நம்ம இதை டாக்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு அனுப்புறதை சப்மிட் பண்ணக்குள்ள ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்டை நான் அனுப்பி விட்ருவேங்க. அதுக்கடுத்து கஸ்டமரோட ரிவ்யூவும் வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். வண்டி எந்த கண்டிஷனில் நம்மளே எடுத்து கொடுக்குறோன்றதை அது கஸ்டமர் மூலியமாகவே சொல்கிறேங்க. ஓகேங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய், நாங்கள் பாண்டிலேருந்து பேசுகிறோம். இந்த கார் வந்து நாங்கள் நிறைய கார் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம் டெல்லியில். கான்டாக்ட் எதுவும் பண்ண முடியல, யார்கிட்ட பண்ணணும்னு தெரில. யூடியூப்பில் Vip meesakaran சொல்லிட்டு அவங்க சேனல் பார்த்துருந்தோம். அவங்ககிட்ட கால் பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தோம். உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க எல்லாத்துக்குமே. அதுக்கேற்ற மாதிரி நிறைய கார் ஷோ பண்ணாங்க. நாங்கள் இந்த மாதிரி XUV 500 வேணும்னோம். அதுக்கேற்ற மாதிரி உடனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. 1 or 2 டேஸில். காருமே நல்லா இருக்குது. பேப்பர் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி எங்களுக்கு பாண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்களே நம்பர் வச்சு கொடுத்து எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ஓசிலேருந்து எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. மற்றபடி காரில் எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரஸ்டபுள் தான். உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நீங்கள் காரோட இன்டீரியர் கூட செக் பண்ணி பாருங்கள்.
எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. நாங்கள் கொடுத்த கேஷ்க்கு வேல்யூவாக இருக்குது. நம்ம என்ன காசு கொடுக்குறோமோ அதுக்கு வேல்யூவாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. அவங்க ட்ரஸ்டபுளாக எடுக்கலாம். உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இப்போ கார் இங்கே டெலிவரி ஆகி வந்தாலும் நாங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறோம், இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது, அது இருக்குன்னா கூட அவங்க உடனே அக்செப்ட் பண்ணிவிட்டு எதுவும் அந்த அண்மையை ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு எல்லாமே இந்த டூல்ஸ் கிட் முதல் கொண்டு எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே டீட்டெயிலான கார் கொடுத்தாங்க. ஸ்டெஃப்னி இருக்குது, எல்லாமே இருக்குது. ப்ராப்பராக என்ன பண்ண முடியுமோ அவரை முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ட்ரஸ்டபிள், நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி உங்ககிட்ட எடுக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. காரில் ஒரு டேமேஜ் எதுவுமே இல்லை அதிகமாக. நல்லா பண்ணி தராங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களே உங்களுக்கு எல்லாமே முடிச்சு தருவாங்க. பேப்பர் ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்குமே அவங்களே முடிச்சு தருவாங்க. நம்பி எடுக்கலாம்.